அம்மா அப்பாவோட ஒரு அரவணைப்புல இருப்போம். அது வரைக்கும் வாழ்றது ஒரு உண்மையான வாழ்க்கை கிடையாது. திருமணத்துக்கு அப்புறம் அந்த திருமணங்கிற அந்த பந்தம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அப்போது நமக்கான பார்ட்னர், அந்த லைஃப் பார்ட்னர் நம்ம சூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாகவும், நமக்கு யார் ஏற்ற மாதிரி நம்மளோட கேரக்டருக்கும் இல்லை நம்மளோட குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு லைஃப் பார்ட்னர் நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த காலத்துலேயே பெரியவங்க சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க, அதாவது திருமணங்கள் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறதுன்னு. அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா நமக்கு கடவுள் இருக்காரா இல்லையா, அவர் நமக்கு வந்து என்ன அனுகிரகம் கொடுக்குறார் அப்படிங்கிறத அந்த திருமணம்ங்கிற அந்த ஒரு விஷயத்துல நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட பிராப்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நமக்கு சிந்தனைகள் நிறைய இருக்கலாம், நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கலாம்.
எனக்கு கேன் ஜோர் வச்சுருங்க. ரெண்டு லிட்டர் எல்லா வீட்லையும் சாப்பிடுங்க.
ஆனால் அதெல்லாம் வந்து அந்த திருமணம்னு ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம பார்ட்னர் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஒரு பார்ட்னர் அமைஞ்சிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா அநேக பேருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. சில பேருக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு பார்ட்னர் அமையும். சரி, இதுக்கு நிறைய ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கு, அதாவது விதிகளும் இருக்கு, விதி விலக்குகளும் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான விதி என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு 10 பொருத்தம் பார்ப்போம், நட்சத்திர பொருத்தம் பார்ப்போம், ராசி பொருத்தம் பார்ப்போம். இதெல்லாம் டேலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அந்த திருமணத்துக்கு ஓகே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய சூட்சம் இருக்கு. ஏன்னா அப்படி எல்லா திருமணமும் போய் சக்ஸஸ்ல போய் முடியுதா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இந்த காலகட்டத்தில் ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி கிடையாது, அது ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அதில் முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம எல்லாரும் இருக்கோம். அப்போ இதுக்கு இதெல்லாம் தாண்டி அப்போ இந்த 10 பொருத்தம் வேலை செய்யலையா சார் அப்படின்னா, அந்த 10 பொருத்தமும் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் அதை தாண்டி இப்போ நான் சில இதுக்கு ஒரு சில கோல்டன் ரூல்ஸை நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு தரதா இருக்கேன். அதை நீங்கள் பொருத்தி பாருங்க. இதெல்லாம் வருது அப்படின்னா அந்த திருமண லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி நடக்கிற ஒரு திருமண லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். அது ஒன்று ஒன்றா நான் சொல்லிக்கிட்டே வரேன், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களோட அனுபவங்களும் அப்படி இப்போ நான் சொல்லக்கூடிய ரூல்ஸை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா, முதல்ல உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு அதை பொருத்தி பார்த்துக்கிட்டே வாங்க. இதில் என்ன அப்படின்னா, நம்மளை முதல்ல நமக்கு திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே 7ஆம் அதிபதி, அந்த 7ஆம் அதிபதி என்னவா இருக்காருன்னு முதல்ல பாருங்க. இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க, நான் அடுத்து திருமணத்துக்கு நாங்கள் வந்து பொண்ணோ பையனோ பார்க்க போகிறோம் சார் அப்படின்னு அதை எதிர்பார்த்துட்டு இருக்க பசங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க ஜாதகங்களில் பாருங்க, 7ஆம் அதிபதி என்ன கண்டிஷன்ல இருக்காரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து மிதுன லக்னம் எடுத்துக்கிறோம். மிதுன லக்னமா இருந்தால் 7ஆம் அதிபதி குருவா இருப்பாரு. கடக லக்னமா இருந்தால் 7ஆம் அதிபதி சனியா இருப்பார்.
அந்த கிளாத் எடுத்துருங்க, அந்த கிளாத் அதையும் எடுத்துருங்க, அதையும் எடுத்துருங்க.
ஓ சார், ஏழாம் அதிபதி சனியா இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் அவங்களுக்கு லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது ஏழாம் இடம் என்னவா இருக்குன்னு பாருங்க, என்ன அதிபதியா இருக்காரு, இல்லை என்ன கிரகம் அதுல இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. சில கிரகங்கள் அந்த இடத்துல இருந்தா நல்லது. உதாரணத்துக்கு சுப கிரகமா இருக்கு, ஒரு சுக்கிரன் இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் கூட விட்டுருவோம், சுக்கிரன் இருக்காரு, குரு இருக்காரு, இந்த மாதிரியான நல்ல சுபகிரகங்கள்லாம் இருக்கு அந்த இடத்துல அப்படின்னா வரப்போறவங்க, அதாவது ஆப்போசிட்டா வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் ஒரு நல்ல கேரக்டரோட வரப்போறாங்க, கொஞ்சம் தன்மையா இருக்க போறாங்கன்றதை நம்ம அங்கேயே புரிஞ்சுக்கலாம்.
யார் சார்? மிதுன லக்னத்துக்கு
அதாவது பொதுவாகவே நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் ஏழாம் இடத்துல நல்ல கிரகங்கள் அந்த இடத்துல சூழ்ந்து இருக்கு அப்படின்னாலே வரக்கூடியவங்களோட கேரக்டர் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் ஏத்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டா இருப்பாங்க, கொஞ்சம் அமைதியா.
நல்ல கிரகம். நல்ல கிரகங்கள்னா என்ன சார்? நல்ல கிரகம்.
சுபகிரகங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் சொல்லலாம், குரு சொல்லலாம், இந்த மாதிரியான கிரகங்கள் அங்கே இருக்கு அப்படின்னா சந்திரன் இருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரியான கிரகங்கள் சொன்னோம் அப்படின்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர் இருக்கும் அந்த இடத்துல.
ம்
ஒருவேளை பாவ கிரகங்களா இருக்கு, பாம்பு கிரகங்களா இருக்கு, ராகு இருக்கு, கேது இருக்கு அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னா நம்ம என்ன கேரக்டர்ல நம்மளோட லைஃப் பார்ட்னரை எதிர்பார்க்குறோமோ அதுக்கு நேராக குவைட் ஆப்போசிட்ல வரக்கூடிய கேரக்டர்ஸ் தான் வருவாங்க.
ம் ம்
அப்படியே அந்த குணாதிசயம் அப்படியே தலையில வேறையா இருக்கும். இப்போ நம்ம ரொம்ப அமைதியாக ஒருத்தரை எதிர்பார்த்தோம் அப்படின்னா அப்படியே நேர் ஆப்போசிட்ல ஒரு கேரக்டர் உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ தான் அவங்களுக்கு மனைவியாவோ கணவனாவோ வரப்போறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அதை நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ரெண்டு, அதே போல அந்த ஏழாம் அதிபதி அஸ்தங்கமா இருக்காரா, ஆட்சியில இருக்காரா, உச்சத்துல இருக்காரா, என்ன கண்டிஷன்ல இருக்காரு அதையும் பாருங்க. சில பேருக்கு வந்து ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலயே உட்காந்துருப்பாரு. இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏழாம் அதிபதி ஆட்சி ஆகக்கூடாது. ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஏன்னா அவருக்கு ரெண்டு வேலை இருக்கு. அவருக்கு ஏழுக்கு உண்டான வேலையும் அவர் தான் செய்யணும், எட்டாம் அதிபதியாகவும் அதே சனி தான் ஆக்ட் பண்ணுவார், அதே சனி தான் அந்த இடத்துல வேலை செய்வார். அப்போ ஏழாம் அதிபதி அந்த இடத்துல ஆட்சி ஆகக்கூடாது. சரி சார், ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமா நீங்க என்ன வரன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வரன் அப்படியே குவைட் ஆப்போசிட்டா இருக்கும். நீங்க கேட்குற கேரக்டர்ல நிச்சயமா இருக்காது. நீங்க ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு ஆளா இருப்பீங்க. வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா அப்படியே குவைட் ஆப்போசிட்டா ரொம்ப லெத்தார்ஜிக்கா கொஞ்சம் லேசியா இருக்கிற மாதிரியான ஒரு பெண் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மற்ற லக்னங்களும் எடுத்துக்கிறோமே, மிதுன லக்னம் எடுத்துக்கிறோம், இல்லைன்னா மீன லக்னம் எடுத்துக்கலாம். நம்ம மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியா வரக்கூடியவர் புதன். ஒருவேளை அந்த இடத்துல புதன் உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு நாலேஜபிளான பர்சனாக இருந்தால் போதும், ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சிருந்தா போதும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் வரவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அறிவாளியா வந்துருவாங்க. உங்களுக்கு அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லியே உங்க லைஃப் பாதி ஓடி போயிடும். அந்த மாதிரி ரொம்ப அறிவாளியா ரெண்டு பார்ட்னர்ல யாரோ ஒருத்தர் ரொம்ப அதிபுத்திசாலித்தனமா இருந்துட்டாலே அது அது இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு.
நீங்க நிவேதான்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க சார், கடக லக்னம் அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, சரிங்க சார். என்ன அதாவது அவங்க வந்து கடக லக்னமா இருக்காங்களா?
சரிங்க. அவங்க வேற ஏதாவது கேட்டிருக்காங்களா அதில் கடகலக்னத்துக்கு?
இல்ல, கடக லக்னம் எப்படி இருக்கும்? இப்ப நீங்க ஒரு ஒரு லக்னமா சொல்லிட்டு வரீங்க இல்லையா, அதனால கடக லக்னம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
சரி, கடகலக்னம் தான் இப்போ நான் சொன்னேன். அதாவது அவங்களுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கும் போது பொதுவாகவே கடகலக்னம் எப்படி இருக்குன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன்.
Okay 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 okay.
இந்த லைஃப் பார்ட்னர் தேர்ந்தெடுக்கிற இடத்துல முதல்ல கடகலக்னமா இருக்கோம் நம்ம அப்படின்னாலே நம்மளோட எதிர்பார்ப்பை கொஞ்சம் மினிமைஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு ஒரு 10 பாயிண்ட் எழுதி ஏதோ இந்த சினிமாலெல்லாம் வர மாதிரி ஒரு 10-15 பாயிண்ட் எழுதி வச்சுட்டு தேடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பொண்ணோ பையனோ அமையும் போது அந்த எதிர்பார்ப்பு அதாவது ஒரு 50% ஃபுல்ஃபில் ஆச்சுனாலே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும்.
ம்
அப்போ உங்களுக்கு நிறைய ஏமாற்றம் வர மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்படி வேண்டாம்.
ம்
முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எதிர்பார்ப்புகளை ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன மைண்டில் ஏற்றிக்கணும் அப்படின்னா உங்கள் 7ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் சூழ்ந்திருக்குன்னு பாருங்க. நல்ல கிரகங்கள் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கறத கொஞ்சம் அதில் கொஞ்சம் நியாயம் இருக்கும். நிறைய பாவகிரகங்கள் இருக்கு, இல்லை நான் கடகலக்கணமாகவே நான் பிறந்துட்டேன் சார் அப்படின்னாலே உங்களோட எதிர்பார்ப்புகளை எந்த லெவலுக்கு முடியுமோ அந்த லெவலுக்கு மினிமமாக வச்சுக்கோங்க. அப்போ என்னன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த அந்த உங்களுக்கான அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்காது. என்னடா நம்ம இப்படி எதிர்பார்த்தோமே, இவ்வளோ எதிர்பார்த்தோமே, அது அப்படி வந்துருச்சே, அவங்க வர்றவங்க ஆப்போசிட்ல வர்றவங்க அப்படி இருக்காங்களே. இதுல இன்னொன்று வேற இருக்கு சார். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட நிறைய கடகலக்கணக்காரங்களே கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து பேசி பார்த்தோம் சார், அப்பெல்லாம் அந்த கேரக்டர் வெளிப்படலை. கல்யாணம்னு ஒன்று நடந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தா அப்படியே குவைட் ஆப்போசிட்டா இருக்கு. எதெல்லாம் நான் வந்து முன்னாடி வந்து சரின்னு நினைச்சனோ கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா அந்த கேரக்டர் வந்து எனக்கு அது ஒத்து வராத மாதிரி இருக்கே அப்படின்னு கேள்வி கேட்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இது என்ன சொல்ல வருது அப்படின்னா கிரகங்கள் வந்து அந்த நேரத்தில் உங்களை கண்ணை மறைச்சிரும். உங்களை கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளி விடணும்னு முடிவு பண்ணிருச்சு. இவருக்கு இவரை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறத ஏற்கனவே அங்கே எல்லாம் முடிவு பண்ணியாச்சு, இந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா உங்களை என்ன பண்ணணும்னா அழகா கண்ணை கட்டி கொண்டு போய் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை அந்த பிரபஞ்சம் நிச்சயமா பாத்துரும். அப்போ நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்குங்க. பரவாயில்ல, நம்ம முதல்ல நம்ம தயாராகிப்போம். நம்ம என்ன மாதிரியான ஒரு பார்ட்னர் கொடுத்தாலும் வாழ்றதுக்கு நம்ம தயாராகிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஃபர்ஸ்ட் வந்துருங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. அதுக்காக நான் சொல்றதுக்கு ரொம்ப பேசிக்காக சார் அவர் சம்பாதிக்கணும், அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்புகளை வச்சுக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். அதுலேயே ரொம்ப ஹை லெவலாக வச்சுக்காதீங்க, ரொம்ப அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்கன்றதான் நான் சொல்ல வரேன். அப்போது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த லேட் மேரேஜுங்கிறது ஒரு பெரிய கான்செப்டாக இருக்குது. நிறைய பேர் அதில் ரொம்ப சஃபர் ஆகிட்டும் இருக்காங்க. பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு 2 பேருக்கும் பொண்ணு பையன் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்னும் போகிற காலங்கள் பார்த்தோம்னா இன்னுமே இது டஃப் ஆகிட்டே போகும் போல இருக்குது. அப்போ இது எதை வச்சு நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், யாருக்கெல்லாம் late marriage நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த மிதுன லக்னம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று மாறுபட்ட திருமணம் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாறுபட்ட திருமணம் அப்படின்னா ஒன்று அவங்கள விட வயசு குறைச்சலாக இருப்பாங்க, இல்லை வயசு ரொம்ப மூப்பான ஒரு பார்ட்னர் அவங்க கிடைப்பாங்க. அதாவது ஒரு 2 வயசு 1.5 வயசு அந்த மாதிரி வித்தியாசம் இருந்தால் ஒன்றும் தெரியாது. 7 வயசு 8 வயசு 10 வயசு 2 பார்ட்னருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொண்ணு பையன் பார்க்கும் போதே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்க்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஈஸியாக டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போது அவங்க வந்து அவங்க பார்ட்னர் கிட்ட எந்த அளவில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போகணுமோ அந்த லெவலில் அதை அவங்க அழகாக அதை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். அந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ கும்பலக்னம், அது ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். கும்பலக்னத்துக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்பயுமே வந்து எதை பண்ணாலும் ஒரு பிராண்டடாக பண்ணணும், ஒரு மெரிட்டாக பண்ணணுங்கிறதுல ரொம்ப அதில் ரொம்ப உன்னிப்பாக இருப்பாங்க, அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. எதை எடுத்தாலும் பிராண்டடாக இருக்கணும். அதில் அந்த பிராண்ட் இல்லாத ஒரு ஷர்ட்டோ இல்லை ஒரு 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 எந்த ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு காரோ ஒரு அவங்க யூஸ் பண்ணுற பென்னு முதற்கொண்டு எல்லாம் பிராண்டடாக இருக்கணும், அது ஒரு மெரிட்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அப்போ வரக்கூடிய பார்ட்னரை மட்டும் எப்படி சரி யாரானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒத்துப்பாங்க? கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அதுவும் வந்து the best, ஒரு மெரிட்டாக ஒரு பிராண்டடாக இருக்கணும், அவங்களுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கும்ப லக்னமாக இருக்காங்களா, பையனும் பொண்ணும் இருக்காங்களா, எல்லாம் பொண்ணு பையன் எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் பொண்ணு பார்க்குறது பையன் பார்க்குறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசி டிசிஷனை அவங்க கையிலேயே ஒப்படைச்சிருங்க. கடைசி டிசிஷனை அவங்க கையிலேயே ஒப்படைச்சிடுறது நமக்கு ரொம்ப நல்லது. பேரண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அந்த ஃபைனல் அத்தாரிட்டி அவங்கள்ட்ட கொடுக்கும்போது நீங்கள் என்ன தான் அவங்களுக்கு இன்புட்ஸ் கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், அதுலேருந்து அவங்க வெளில வர மாட்டாங்க. அவங்ககிட்டயே கொடுத்துறது ஏன் நல்லதுன்னு நான் சொல்ல வந்தேன்னா, பிற்காலத்தில் கல்யாணம்னு ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அப்போ தான் ஆஹா நம்ம சூஸ் பண்ணது தானே அப்படிங்கிற அந்த ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, யார் அந்த கல்யாணத்துக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள போட்டு ஒரு வழி பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன், கும்பலக்னமாக கண்டிப்பாக கும்பலக்னமாக இருக்காங்க அப்படின்னா டிசிஷனை அவங்ககிட்டயே கொடுத்துருங்க.
கும்பலகணமா?
ஃபைனல் டிசிஷன் எல்லாம் பார்த்துருங்க. பார்த்துட்டு கடைசி ஃபைனல் டிசிஷன் அம்மா இவங்க சரி வருவாங்களா மாட்டாங்களான்றத ஃபைனல் டிசிஷனை அவங்கள்ட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
Super super.
இதில் ஒரு சில ஜாதகங்களை என்னை ரொம்ப பிரமிக்க வச்சுற சில ஜாதகங்களும் இருக்குது இந்த late marriage அப்படிங்கிற கான்செப்டில். ஏன்னா ஏழாம் அதிபதி என்ன இருக்கும் அப்படின்னா கொண்டு போய் எட்டாம் அதிபதியோட சேர்றது, இல்லை ஆறாம் இடத்துல போய் உட்காந்துறது, இந்த மாதிரி சில ஜாதக அமைப்புகள்லாம் இருக்கும். இதில் நான் ரொம்ப பார்த்து வியந்த ஒரு ஜாதகம் என்ன அப்படின்னா, ஒரு இங்கே சென்னையில தான் இருக்காங்க, ஒருத்தரோட குடும்ப ஜாதகம். அவங்க ஃபேமிலிலே பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரே இடத்துல சந்திரன் பிளேஸ் ஆயிருக்குங்க. லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது ஏழாம் இடத்துல சந்திரன் பிளேஸ் ஆயிருக்கு. அந்த வீட்டில் கிட்டத்தட்ட 6 பேர் இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா லைஃப்ல ரொம்ப பெரிய ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. ஒருத்தர் ஜட்ஜாக இருக்காங்க, ஒருத்தர் டாக்டராக இருக்காங்க, ஒருத்தர் ரிசர்ச் அனாலிஸ்டாக இருக்காரு, ரிசர்ச் ஸ்காலராக இருக்காரு. எல்லாரும் வேற வேற ரொம்ப சொசைட்டியில் ஒரு நல்ல நிலைமையில நல்ல ஒரு ப்ரொஃபைலில் இருக்காங்க. ஆனால் யாருக்குமே கல்யாணம் ஆகல. அந்த அந்த வீட்டில் வாரிசாக இருக்க ஒருத்தர் கூட கல்யாணம் ஆகல. அவங்களோட ஜாதகங்கள்ல அப்படியே வாங்கி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாகவும் ஒரு ஷாக்காகவும் இருந்தது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய எல்லா ஜாதகத்திலையும் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக ஏழாம் இடத்துல சந்திரன், அந்த இருக்கிற அந்த 6 பேருக்கும் இதுல ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த வீட்டில இருந்து போய் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டார். அப்படியே ஏதோ கொஞ்சம் வேலை கீழே கிடைச்சி போய் செட்டில் ஆயிட்டார். அவருக்கு அந்த இடத்துல ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுது, கல்யாணமும் நடக்குது. அவருக்கு மட்டும் இந்த ஃபேமிலியிலேருந்து தப்பிச்சு போய் கல்யாணம் நடக்குது. ஆனால் அந்த கல்யாணம் ரொம்ப நாளைக்கு போகலை, அது கொஞ்ச நாள்லேயே வந்து டிவோர்ஸுங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து இன்னைக்கு அவரும் திருப்பி சிங்கிள்ங்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டார். இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, கல்யாணம்னு ஒன்று நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே நம்மளோட அந்த ஜாதகத்தில் இருக்கிற 7ஆம் இடத்தை நல்லாவே அனலைஸ் பண்ணிக்கிங்க. நம்மளோட மைண்ட் செட் அங்கேயே நமக்கு தெரிஞ்சிடும், இப்படிதான் இருக்க போகுது, இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு. சரி சார், நிறைய பேர் இல்லை நிறைய ஜோசியருங்க வந்து இந்த குரு பலன் வந்துருச்சா கல்யாணத்துக்கு பொண்ணோ பையனோ பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கம் நமக்கு நம்ம ஊர்ல உண்டு. குரு பலன் வந்துருச்சுன்னா பையனுக்கு பொண்ணோ இல்லை பொண்ணுக்கு பையனோ பார்க்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குருன்ற கிரகம் உண்மையிலே தேவைதான் நமக்கு. அவரோட பார்வை படுற இடம் ரொம்ப சுபிட்சமாகுங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் நான் இப்போ கொடுக்குற போகிற விதி வந்து என்ன அப்படின்னா, குருவை விட சனிங்கிற ஒரு கிரகம் தான் இந்த கல்யாணங்கிற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு கிரகம். இது நான் இப்போ சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும் கேட்கறதுக்கு.
எப்படி சார் நிறைய பேர் வந்து சனி பார்வை இருக்கிறதுனால தான் திருமணமே தள்ளி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நீங்க சனி தான் வந்து திருமணத்தை கொடுக்குதுன்றீங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
கண்டிப்பா இதுக்கு நான் ஒரு சின்ன இப்போ ஒரு ரூலும் சொல்றேன். அது இன்னைக்கு நம்ம நேயர்கள் கூட அதை அவங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். அவங்களோட ஜாதகங்கள்லாம் அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத அவங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அவங்களோட கமெண்ட்ஸை நமக்கு தாராளமாக தெரிவிக்கலாம். நம்ம எல்லாரோட ஜாதகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்ல போற விஷயம் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க அதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் ஐயா சார் சொல்ற அந்த ரூலை பயங்கரமா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. எல்லாரோட சாட்டை நான் படிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டாக கூட நீங்கள் சாரோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கூட நீங்கள் பேசலாம். சிவசுப்பிரமணியன், பானு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டே இருக்கீங்க. எல்லாருக்கும் படிக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்கள் கேள்வி என்னன்றதையும் போடுங்க. நிறைய பேர் பேபி டிலேக்கும் கேட்குறீங்க. அடுத்தடுத்த டாபிக்ல அது பேசுவாங்க. மீனா, சதீஷ் அப்படின்னு ஒருத்தவங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேங்க சார்.
ஸோ இப்போ நான் இங்கே கொடுக்க போகிற இந்த விதி பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே திருமணம் ஆனவங்க அதை கொஞ்சம் ரிலேட் பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ தான் திருமணம் ஆக போகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன விதி அப்படின்னா, நம்மளோட எல்லாரோட ஜாதகத்துலேயும் நம்மளோட நாள், அதாவது நம்ம என்ன கிழமையில பிறந்தோம், என்ன நாளில் பிறந்தோம், என்ன நட்சத்திரம், அது மாதிரி திதி, யோகம், கரணம்னு கீழே நம்ம ஜாதகத்திலேயே போட்டிருப்பாங்க. என்ன திதியில பிறந்தோம், இந்த 15 திதியில என்ன திதியில பிறந்தோம், அப்புறம் நமக்கான யோகம் என்ன, நமக்கான கரணம் என்ன. அந்த கரணம்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அந்த கரணம்ங்கிறதுக்கு நமக்கு ஒரு நம்ம எந்த கரணம், 11 கரணம் இருக்குது, அதில் எந்த கரணத்தில் பிறந்திருக்கோங்கிறத வெரிஃபை பண்ணிக்கங்க. ஒரு உதாரணத்துக்கு சில பேர் பவம் கரணத்துல பிறந்திருப்பாங்க. பவம்னா அதுக்கு உண்டான அதிபதி செவ்வாய். அது மாதிரி சில பேர் வந்து பாலவம் கரணத்துல பிறந்திருப்பாங்க, அதுக்கான அதிபதி ராகு. இந்த மாதிரி ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒரு அதிபதி இருப்பார். அவர் தான் அந்த கரணநாதன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் அந்த கரணநாதன். நமக்கு லைஃப் லாங் நமக்கு ஒரு கைடு மாதிரி, ஒரு ஏஞ்சல் மாதிரி நம்ம கூடவே வர்றது யார் அப்படின்னா கரணநாதன் தான். ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா கரணநாதனை பிடிங்க. எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும், உங்க கரணநாதனை பிடிங்க.
கரணம் தப்பினால்தான் மரணமே நடக்கும். அவர் நம்மளை கைவிட்டார்னா தான் நமக்கான அந்த முடிவே கிடைக்கும் அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லிட்டு போன வாக்கு. அப்போ கர்ணநாதனை பிடிச்சிக்குங்க எல்லா விஷயத்துக்கும். அப்போ கல்யாணத்துக்கு கர்ணநாதன் முக்கியமா சார்னா நிச்சயமா முக்கியம். இதுல இப்ப நான் சொல்ல போற விதியை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒண்ணு, மாப்பிள்ளை, அதாவது அந்த பையனோ இல்லை அந்த பொண்ணோட கர்ணம், அந்த கர்ணநாதனை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கோச்சாரத்துல சனி வந்து டிரான்சிட்ல போயிட்டு வந்துகிட்டே இருப்பாரு. இப்போ இன்னைக்கு காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா சனிங்கிறவர் இங்க நம்ம கும்பத்துல வக்ரமா இருக்காரு இன்னைக்கு சனிங்கிறவர். அப்போ கும்பத்துல இருந்து அதாவது ஏழாம் இடத்த, இந்த சனி நிக்கிற இடத்துல இருந்து ஏழாம் அதிபதியை, அதாவது நம்மளோட ஜாதகத்துல ஒண்ணு ஏழாம் கிரக அதிபதியவோ இல்ல ஏழாம் இடத்தையோ இந்த சனிங்கிற கிரகம் பார்க்கணும். எப்படி சார் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏழாம் அதிபதி அப்படிங்கிறது நான் முதலே சொன்னேன், லக்னத்துல இருந்து எண்ணி வரும்போது ஏழாம் அதிபதி, இல்லைன்னா ஏழாம் இடம். இப்ப சனில இருந்து எண்ணி வருவோம், ஏழாம் இடம் எங்க வருதுன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7, இந்த இடம் சிம்மம்ங்கிற இடத்த இந்த சனியோட பார்வை கிடைக்குது அப்படின்னா, இது ஒருவேளை யாருக்கு ஏழாம் இடமா வருதுன்னு பாருங்க. கும்ப லக்னக்காரங்களுக்கு ஏழாம் இடமா வரும். அப்போ இந்த கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு இந்த வருஷம் கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்குது, இல்லை கல்யாணம் பேச்செல்லாம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் இருக்கு நடக்கிறதுக்கு உண்டான, அந்த கல்யாணம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பாசிட்டிவ் அதிகமாக இருக்கு. அவங்க இந்த நேரத்தில் கல்யாணத்துக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நிச்சயமா அது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நோக்கி நகரும். சரி, இது ஒரு ரூல். இன்னொரு ரூல் நம்மளோட கர்ணநாதன் சொன்னேன். அதே மாதிரி இப்போ எனக்கு வந்து கர்ணம் வந்து எனக்கு வந்து சுக்கிரன்னு வச்சுக்கிறோமே, என்னோட கர்ணநாதன் வந்து அந்த கர்ணநாதனும் ஒருவேளை என்னோட ஏழாம் அதிபதியவோ இல்லை ஏழாம் இடத்தையோ பார்க்கணும். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைக்கு சந்திச்சு அந்த மாதிரி பார்க்குறாங்களோ, கோச்சாரத்தில் எங்க வேணாலும் இருக்கட்டும் பார்க்குறாங்களோ, அன்னைக்கு தான் நமக்கு திருமணம் நடந்திருக்கும். நான் திருப்பி இந்த ரூலை திருப்பி ரிப்பீட் பண்றேன். சனிங்கிற கிரகமும் கர்ணநாதன்கிற கிரகமும் நம்மளோட ஏழாம் அதிபதியவோ இல்லை ஏழாம் இடத்தையோ எப்போ பார்க்குதோ, எந்த நாளில் குறிப்பிட்டு பார்க்குதோ அன்னைக்கு மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் திருமணம் நடந்திருக்கும். மாற்றி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வேணும்னாலும் உங்களோட வெட்டிங் டேட், அதாவது உங்களோட திருமண நாள் அன்னைக்கு அந்த நாள் அந்த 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 டேட் அண்ட் டைமை போட்டு உங்களோட இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக உங்களோட யாருக்கா ஒருத்தருக்கு, குறிப்பாக பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ யாருக்கா ஒருத்தருக்கு சனிங்கிற கிரகம் கோச்சாரத்தில் அன்னைக்கு அது டிரான்சிட்ல போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும் இல்லையா, அவரும் அந்த கர்ணநாதன்கிற கிரகமும் சேர்ந்தோ இல்லை தனித்தனியாக இருந்தோ ஏழாம் இடத்தையோ இல்லை ஏழாம் அதிபதியோ நிச்சயமா பார்த்துருப்பாரு. அன்னைக்கு தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்படி மாற்றி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி சார், ஒருவேளை அந்த மாதிரி நடக்கலை என்னோட திருமணம், அந்த மாதிரி நீங்கள் சொல்ற மாதிரி சனின்ற கிரகமும் பார்க்கல, அது வக்கரம் பற்ற சனியா இருந்தாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம், சனிங்கிற கிரகம் பார்க்கணும், அவ்வளவுதான்.
அப்போது அந்த மாதிரி பார்க்கல சார், என்னோட ஏழாம் அதிபதியவோ இல்லை ஏழாம் இடத்தையோ பார்க்கல, ஆனால் எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று அந்த கல்யாண வாழ்க்கை அவ்வளோ சுபிட்சமாக இருக்காது, நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு சுபிட்சமான கல்யாண வாழ்க்கையாக இருக்காது. இல்லைன்னா அந்த கல்யாண வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. அது பாதியிலேயே அதோட ட்ராவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய காலத்திலேயே அது வந்து நின்று போயிடும், இல்லை டைவர்ஸை நோக்கி போய்கிட்டே இருக்கும். இதை இப்படி தான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேணால் இதை செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாரும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களோட திருமண நாளை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ரூல் கண்டிப்பாக பொருந்தி வரும். இது 99.99% எல்லா ஜாதகத்துலையும் இது இப்படி தான் இருக்கும். அந்த நாளில் தான் திருமணம் நடந்திருக்கும். அப்போ இதுக்கும் குரு பலனுக்கு சம்மந்தம் இல்லையா சார்னா, குரு அவர் பாட்டு அவரோட பார்வைகள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த கல்யாணம்ன்ற நடக்கிற தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன ரூலில் தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இதை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இது எதுக்கு இந்த ரூலை நான் கொடுத்தேன் அப்படின்னா, இனி வர காலங்களில் இப்போ அடுத்து பொண்ணோ பையனோ பசங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அடுத்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா அந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வருது இல்லையா, அதை நோக்கி தான் அவங்களுக்கு அந்த திருமணத்துக்கு உண்டான நேரம் வருதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். எப்போ அவங்களுக்கு அந்த ஏழாம் அதிபதியை நோக்கியோ இல்லை ஏழாம் இடத்தை நோக்கி அந்த கிரகங்கள் டிராவல் ஆகும் தன்னோட பார்வையில். இப்போ சனிக்கு 3 பார்வை இருக்கும், 3 7 10ன்ற 3 பார்வை இருக்கும். பரவாயில்ல, ஏதாவது ஒரு பார்வையாவது அதில் படட்டும். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் பசங்களுக்கு அந்த கல்யாணத்துக்கு உண்டான யோகம் வர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம கொஞ்சம் தயாராக இருந்துக்கணும், நம்ம அந்த அதுக்குண்டான வேலைகள் அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப பெரிய ஒரு கோல்டன் ரூல். இதை ரொம்ப வருஷம் ஒரு அனாலிசிஸ்க்கு அப்புறம் தான் இதை எடுத்திருக்கேன். அதை நீங்கள் பொருத்தி பார்த்துட்டு உங்களோட ஜாதகங்கள்ல இது நிச்சயமாக பொருந்தி வரும், அதில் டவுட்டே கிடையாது. இந்த ரூல் நிச்சயமாக 100% பொருந்தி வரும். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸாக வந்து போடுங்க. அதே போல் இப்போ கல்யாணத்துக்கு இன்னொரு முக்கியமான ஒரு விதி என்ன அப்படின்னா, ஓகே, அடுத்து வந்து நம்ம வந்து இப்போ இந்த கல்யாணத்துலேயே கொஞ்சம் இந்த late marriage, இது வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான விஷயம்.
ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி நம்ம பார்த்தது அதே மாதிரி கல்யாணத்தில் late marriage. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, பசங்களுக்கு பொண்ணு லேட்டாக கிடைக்கிறது, இல்லை பொண்ணுங்களுக்கு லேட்டாக பசங்க கிடைக்கிறது, இல்லை ஏதாவது ஒன்று தள்ளி போயிட்டே இருக்கே சார் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த ரூலை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கான டைமை நம்ம மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒருவேளை அதை மிஸ் பண்ணிட்டோம்னா, ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இந்த சனிங்கிற கிரகம் எவ்வளோ ஸ்லோவாக மூவ் ஆகும். அப்போ ஒருத்தருக்கு ஒரு கட்டத்தில் நின்று அந்த சனிங்கிற கிரகம் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு டைமை கொடுக்குது உங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு. இந்த 2.5 வருஷம் டைம்ங்கிறது ஒரு போதுமான டைம் தான் நமக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்ணுறதுக்கும் அந்த நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிறதுக்கும் நமக்கு ஒரு ஏற்ற டைம் தான். ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. நம்ம அந்த டைமை விட்டுட்டு மற்ற டைமில் தான் வந்து தேடிக்கிட்டு இருக்கோம், பொண்ணுக்கு பையனோ இல்லை பையனுக்கு பொண்ணோ. இதை ஒரு கோல்டன் ரூலாக எடுத்துக்கிட்டு இனிமேல் அதை செக் பண்ணி பாருங்கள், 100% பொருந்தி வரும். இந்த லேட் மேரேஜஸ்ங்கிற விஷயத்தை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதையும் தாண்டி சில பேருக்கு late marriage நான் முதலே சொன்ன மாதிரி சில பேருக்கு நடக்கும். அது அவங்களோட கர்மா. அதை நம்ம அது சில விஷயங்கள் செஞ்சு தான் அந்த கர்மாலேருந்து அவங்க தப்பிச்சு வெளியில் வர முடியும். ஏன்னா ஒரு ஒரு பிறப்பு ஜாதகத்தில் வீட்டில் எல்லாருக்கும் ஒன்று போல இருக்குது அப்படின்னாலே அது அவங்க வாங்கிட்டு வந்து அந்த பிராப்தம், அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை வந்து உடச்சி அதுலேருந்து அவங்கள வெளியில் மீட்டு கொண்டு வர முடியும்.